அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்திற்கு பிறகு சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராஜகிரகமான சூரியன் என்பதால் ராஜபோகத்துடன் இருக்க விரும்புவாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்வது என்பது உங்களுடைய அகராதியிலேயே இல்லை. சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலுமே வேகம் காட்டக்கூடிய நீங்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பீங்க. பின்னால் இருந்து குறை கூறுவதும் உடன் இருந்து துரோகம் செய்வதும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்தவரை சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்றே விரும்பக்கூடியவர்கள். இந்த ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதால் யோசித்து அந்த கணமே பளிச்சென்று நீங்கள் பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானம் மற்றும் தாயாஸ்தானமாகிய நான்காம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாவது இடத்திற்கு செவ்வாயே வருகிறார். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதால் பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீங்க. அவர்களுடைய அன்பு ஆதரவு என்று உங்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு குரு அதிபதியாக இருப்பதால் நல்ல குணங்களுடைய பிள்ளைகள் பிறப்பாங்க. 6 மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவராக இருப்பாங்க. படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் உங்களுக்கு சம்மதமே இருக்காது. பெரும்பாலும் சிலரை வைத்து வேலை வாங்குவது தொழில்தான் உங்களுக்கு அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும் துறை அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து நீங்கள் சேர்வீங்க. சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமான சூரியன் விளங்குகிறார். சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கும் கிரகம். இவ்வாறு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக உள்ளக்கூடிய தலமெனில் திருவண்ணாமலை. கொழுந்துவிட்டு அக்னியானது கருணையின் பொருட்டு இங்கு மலையாக குளிர்ந்திருக்கு. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி விளங்குகிறது. சூரியன் எப்படி எல்லாவற்றிற்கும் மெய்யாக உள்ளதோ அதே போல பூமியுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குவதால் கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்றம் ஏமாற்றம் என மாறுபட்ட நிலையே உங்களுக்கு கடந்து வரும் முன்னேற்றம் என்று உயர அந்த உயரமான திருவண்ணாமலையும் அருணாச்சலேஸ்வரையும் வணங்கி வாருங்கள். உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்திற்கு பிறகு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். தொழில்துறையில் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். பிள்ளைகள் உங்களுக்கு பிரச்சனைகளான பள்ளிக்கூடம் செல்வாங்க. சந்திரனுடைய இடப்பயிற்சியால் தடங்களை நீங்கள் சந்திப்பீங்க. நல்ல நண்பர்கள் கூட சில நேரங்களில் விரோதியாக மாறுவாங்க. செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கார். ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலுமே மருத்துவ சிகிச்சை மூலம் சரி செய்து கொள்வீங்க. உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். பொருள் இழப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆன்லைன் சூதாட்டங்கள் கையிருப்ப காலி செய்யும். சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பாராத செலவுகளால் உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக நடக்கும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டிலும் வெளியிலும் சில எதிர்ப்புகள் தோன்றும். துணையுடன் இறங்கி சில நல்ல ஒரு காரியங்களை நீங்கள் செய்வீங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. மன வாழ்க்கை அமையவில்லை என்று ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் ராகு 8ஆம் இடத்துல இருப்பதால் அரசாங்க ஒப்பந்தங்கள் போடும்போது ஒரு முறைக்கு 2 முறை சரிபார்த்து நீங்கள் கொள்ளுங்கள். வாக்கு கொடுத்து நிறைவேற முடியாமல் பழி சொல்லுக்கு ஆளாகாதீங்க. கேது 2ஆம் வீட்டில் இருக்கார். தக்க சமயத்தில் ஆலோசனைகளை கூறி உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட சரிவை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் சரி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கிரகநிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியம் உங்களுடைய மனதில் உற்சாகத்தை தரும். தடங்கள் நீங்கும். உங்களுடைய வழக்குகளில் இருந்து வந்த தேக நிலை மாறும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கலாம். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் அதிகரிக்கலாம். கலைத்துறையில் விடாமுயற்சியுடன் உங்களுடைய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு புத்தி தெளிவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சால் வெற்றி பெறுவாங்க.
வாகன யோகம் உண்டாகலாம். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு மகிழ்ச்சி நீடிக்கக்கூடியதாக இருக்கு. உறவு வலுப்படும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க பெறுவீங்க. அவர்களது கல்வியில் முன்னேற்றம் காணப்படலாம். வாய்க்கு ருசியாக உணவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் அமைஞ்சிருக்கு. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமும் அனுபவங்களும் மற்றும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிரிகளுடைய பணமும் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. உடன்பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழும் கௌரவம் உங்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு குழந்தைகளுடைய தொல்லைகள், அவமானங்கள் ஏற்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு அதிகாரிகளுடைய கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு இடத்திற்கு அல்லது வேறு பணிக்கு மாற முற்படுவாங்க. புதிய வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு முன் அதற்குரிய மூலப்பத்திரங்கள், வில்லங்க விவகாரங்கள், பட்டா போன்ற ஆவணங்களை ஆராய்ந்து வாங்குவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் எதிலுமே திருப்தி இல்லாத ஒரு நிலை காணப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் போட்டிகளில் சந்திக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகரிக்க எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. வீண் அலைச்சல், காரிய தடை, தாமதங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மனக்கவலைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையுமே சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு நண்பர்கள் அவர்களுடைய அமைவாங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடக்கூடியதாக இருக்குது. பணியில் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டால் பதவி உயர்வு தேடி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அனுசரணையால் உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி குதூகூலமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபார நிமித்தமான தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வெற்றிகரமாக தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த தன வரவு ஒன்று சுற்றத்தார் மூலமாக உங்களுக்கு பதவிகள் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.